வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் கட்டணமின்றி களிமண் வண்டல் மண் எடுக்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவிற்கு நேற்று சென்றார். மேலும் இன்று அதிபர் புதின் அவர்களை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய குற்றவியல் சட்டங்களில் திருத்தம் செய்ய குழு அமைக்கப்பட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான இந்திய அணியின் தலைவராக ககன் நரங் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். நீட் வினாத்தாள் லீக்கானதை மத்திய அரசு ஒப்புக்கொண்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் நீதிமன்ற காவலை 44வது முறையாக நீட்டித்து சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் செல்லப்பிராணி வளர்ப்போர் அடுத்த 3 மாதத்திற்குள் ஆன்லைன் உரிமம் பெற வேண்டும் என்று சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளை நடைபெற உள்ள நிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கு நாளை பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி ஆவணங்களை வழங்கக் கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பரப்புரை நேற்று மாலையுடன் நிறைவடைந்தது. கடல் சீற்றத்தின் காரணமாக கன்னியாகுமரியில் சுற்றுலா படகுகளின் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் 21 சமூக நீதி போராளிகளுக்காக 5 கோடியே 70 லட்சம் ரூபாயில் நினைவு மண்டபம் கட்டப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லை மேயர் சரவணன் அவர்களும் கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார் ஆகியோரின் ராஜினாமா கடிதங்கள் ஏற்கப்பட்டுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக இருக்கும் என்று நடிகை கயல் ஆனந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். 1,24,000 மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் 3,49,000 பேருக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டுள்ளதாகவும் விக்கிரவாண்டி வளர்ச்சி திட்டங்கள் குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியிலும் முத்தான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஓமலூர் அருகே மாணவர்கள் உருவாக்கிய செயற்கைக்கோள் சேகரித்த தரவுகள் குறித்தும் அடுத்த கட்ட ஆய்வுக்கான திட்டமிடல் குறித்த கூட்டம் நடைபெற்றது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றுங்கள் என்று மாயாவதி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் விக்கிரவாண்டியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். சென்னை ICF ஆலையில் தயாரிக்கப்பட்ட முதல் வந்தே மெட்ரோ ரயில் மத்திய பிரதேச மாநிலத்தில் இறுதிக்கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற்றது. வெங்காயத்தின் விலையை சமப்படுத்தவும் பற்றாக்குறையை தடுக்கவும் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு சார்பில் 2 லட்சம் மெட்ரிக் டன் வெங்காயம் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. TNPL T20 league cricket போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி 16 ரன்கள் வித்தியாசத்தில் திருச்சி கிராண்ட் சோலஸ் அணியை வீழ்த்தியது. தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி வழியாக இயக்கப்படும் ராமேஸ்வரம் வாராந்திர சிறப்பு ரயில் டிசம்பர் மாதம் வரை நீட்டிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் நாடாளுமன்ற இறுதிக்கட்ட தேர்தல் நேற்று நடைபெற்ற நிலையில் தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய மாநிலங்களில் உள்ள பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் வாக்கு செலுத்தினர். அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar அவர்களின் வீடு மற்றும் நிறுவனங்கள் என 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சிபிசிஐடி போலீசார் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கேரளாவில் அமீபா நுண்ணுயிர் பரவல் அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் பரவாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 99 ரூபாய் 50 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.